ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டேஸ்ட் வித் அண்ணாச்சி. பொங்கல் நெருங்கி வருதுங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளையில் பொங்கல் வரப்போகுது. நம்ம எல்லார் வீட்லேயுமே தா அந்த ப தமிழர் பாரம்பரிய முறைப்படி பொங்கல்லாம் வச்சு நம்ம கொண்டாடுவோம். சிலவங்க இப்போ உள்ள நவீன காலங்களுக்கு ஏற்ற மாதிரி குக்கரில் வைப்பீங்க. இப்போ வீட்டில் கேஸ் ஸ்டவ்லேயே பரா குக்கரில் இல்லாமல் பானையில் வச்சு நம்ம இன்னைக்கு இந்த பொங்கலை எப்படி நம்ம அந்த சிறப்பாக வைக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த இதை பார்க்க போகிறோம். ஓரளவுக்கு இந்த கிராமத்து முறைப்படி வெண்கல பானையில் இந்த பொங்கலை சரியான அளவுகளோடு இன்றைக்கி நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். வாங்க, இந்த அருமையான பொங்கலை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு ஒரு வெண்கல பானை ஒன்று ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதில் பூவெல்லாம் வச்சு அலங்காரம் வச்சு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு இப்படித்தான் பொங்கல் அன்னைக்கு வைப்பாங்க. பொதுவாக எல்லாருமே வீட்டுக்கு முன்னாடி விறகு அடுப்பில் வைப்பாங்க. இன்றைக்கி நம்ம விறகு அடுப்பில் வைக்க முடியாது, அதனால் கேஸ் ஸ்டவ்வில் வைக்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை ஆளாக்குன்னு சொல்லுவோம்ல, அரை ஆளாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு பானை. அந்த பானைக்கு தகுந்த மாதிரி தான் இன்றைக்கி அரிசி வைக்கிறேன். அரை ஆளாக்கு அரிசி மட்டும் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு ரெண்டு வாட்டி கழுவி எடுத்திருக்கேன். இப்போ மூணாவது வாட்டி இந்த த அரிசியை நம்ம கழுவ போகிறோம். இந்த அரிசி தண்ணியை தான் நம்ம பானையில் சேர்க்க போகிறோம். அதனால் இதை கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது நம்ம அரிசி தண் த கழுவுன தண்ணியை நம்ம கண்டிப்பாக பானையில் சேர்க்கணும். பொதுவாக கிராமத்தில் வந்து முத தண்ணியவே சேர்ப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி சேர்க்க முடியாது, அதில் கொஞ்சம் டஸ்ட்லாம் இருக்குங்கிறதுனால நான் ரெண்டு தடவை கழுவிட்டு மூணாவது திருப்பு அந்த அரிசி கழுவுன தண்ணியை அந்த பானையில் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி திரும்பவும் ஒரு முறை நாலாவது திரும்ப நாலாவது முறையும் அந்த அரிசியை கழுவி நம்ம அந்த பானையில் சேர்த்துக்கலாம். இப்படி சேர்க்கறதுனால நம்ம அந்த அரிசியில் உள்ள சத்துக்கள் நமக்கு கிடைக்க, அது ஒன்று. இன்னொன்று, அந்த அரிசி பொங்கல் வந்து நல்லா பொங்கி வரும். நம்ம பொங்கல் அன்னைக்கு பொங்காட்டி அது வந்து அது ஒரு அபசகுணமாக நினைப்பாங்க. அதனால் பொங்கி வரணும். அதுக்காகத்தான் இந்த ட்ரிக்ஸ் எல்லாம். அரிசி தண்ணி, அதுக்கப்புறம் பருப்பை அதே மாதிரி கழுவி வச்சுருக்கேன். அதையும் ஒரு ரெண்டு முறை கழுவி முதல் ரெண்டு முறை கழுவி தூர ஊற்றிட்டு மூணாவது தண்ணி அப்புறம் நாலாவது தண்ணியும் இதே பொங்கல் பானையில் அந்த பருப்பு தண்ணியும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போது மேக்சிமம் தண்ணி சேர்த்தாச்சு. கூடையே ஒரு அரை டம்ளர் காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கோங்க. இதனால் நல்லா பொங்கி வரும். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம். அரிசி தண்ணியெல்லாம் ஊற்றி இப்போ பாருங்கள், அருமையாக பொங்கல் வந்துருச்சு. பாருங்கள், இப்படி பொங்கி வரணும். இப்போ குலவை போடணும்னா நீங்கள் குலவை போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் குலவை போடுறதுக்கு ஆள் இல்லை.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொங்கி அழகா அருமையாக வந்துருச்சு. இந்த பொங்குறது தான் நம்ம அந்த பொங்கல்லையே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அது ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி பொங்கி வரணும். பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தேவைப்பட்ட தண்ணியை மட்டும் வச்சுட்டு கொஞ்சம் நம்ம ஒரு பாத்திரத்தில் அதை கோரி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கோரி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாலை பூவெல்லாம் எடுத்துடலாம். கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், இல்லைன்னா அந்த வெக்கையில் எரிய ஆரம்பிச்சிடக்கூடாது. அதனால் நான் அந்த பூவெல்லாம் எடுத்துட்டேன். இந்த டைமில் நம்ம கழுவி வச்ச அந்த அரை ஆளாக்கு அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே பருப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டு இப்போ இதை நம்ம வேக விட்டுடலாம். அரிசியும் பருப்பும் நல்லா குழஞ்சி வே வெந்து வரணும். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது வரைக்கும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் கண்டினியூஸாக அப்பப்பைக்கு கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ அரிசி பருப்பு இது ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. இது நான் யூஸ் பண்ணது பொன்னி அரிசி தான். அதனால் மிஞ்சி மிஞ்சி போனால் உங்களுக்கு ஒரு இருபது நிமிஷத்தில் அந்த அரிசி பருப்பு வெந்துடும். அதனால் பானையில் வச்சா ரொம்ப நேரம் ஆகுமோ அப்படின்னு நீங்கள்லாம் நினைக்க வேண்டாம். இந்த மாதிரி அரிசியும் பருப்பும் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதாவது இப்போ இரநூறு கிராம் அரிசினா நானூறு கிராம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. அரை கிலோ அரிசினா ஒரு கிலோ வெல்லம், அதுதான் கரெக்டான அளவு. அதனால் நான் அந்த ஒரு அரை ஆளாக்குன்னு சொன்னேன்ல, அரை ஆளாக்கு அரிசிக்கு ரெண்டு அரை ஆளாக்கு, அதாவது ஒரு ஆளாக்கு வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். கூடயே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த பாரம்பரிய மணம் அதிலிருந்து ஒரு வரும். கூடயே தேவையான அளவு நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு வந்து அளவே கிடையாது. நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். அதனால் நெய் எவ்வளோ நாளும் நம்ம சேர்த்துக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதோட டேஸ்ட்டு தான் கூடும். அப்புறம் இந்த இது நம்ம ஏலக்காவை பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது கிட்டத்தட்ட நல்லா ஓரளவுக்கு வெந்து எல்லாம் கலந்து கெட்டிப்பட்டு வந்துருச்சுங்க. இவ்வளோ தான் இருக்கணும். இதுக்கப்புறம்னா ஆற ஆற அது ரொம்ப கெட்டிப்பட்டுரும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி இருக்கும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அது ஆறும்போது ரொம்ப கட்டியாகும். இந்த கன்சிஸ்டன்சி இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிடும்போது கரெக்டான ஒரு இதில் இருக்கும். இப்போ வேற ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி அது சூடானதும் ஒரு கைப்பிடி தேங்காய் பல், தேங்காவை பல் பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா ஓரளவுக்கு சிவந்து வந்ததும் கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் அந்த கிஸ்மிஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா அந்த ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வந்து அந்த நெய்யிலே நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த பொங்கலோட சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய்லாம் போடுறது வந்து கிராமங்களில் வந்து தேங்காய் மட்டும் தான் போடுவாங்க. முந்திரி பருப்பெல்லாம் முன்னாடி கிடையாது, கிடைக்காது. தேங்காய் போட்டு சாப்பிட்டாலே அந்த பொங்கல் அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க. அந்த நெய்யில் வறுத்த தேங்காய், முந்திரி, கிஸ்மிஸ் இதெல்லாம் போட்டு ஒரு முறை கிளறி விட்டாலே நம்மளுக்கு சூப்பரான பொங்கல். ரொம்ப நேரம்லாம் ஆகும்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த பொன்னி பச்சரிசி போட்டிங்கன்னா ஒரு இரு அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் உங்களுக்கு பொங்கல் ரெடி. சூப்பரான பொங்கல் நம்ம தயார் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். நம்ம மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.